பிரசங்கங்கிற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் என்னன்னா, டிரான்ஸ்லேட்டர், கேட்டு சொல்றவங்க. தேவன் சொன்ன வார்த்தைகளை அதுல இருக்கிற அர்த்தங்களையும் அதே விஷயத்தையும் எல்லாருக்கும் புரியும்படியாக, சாமானியர்களும் புரிந்து கொள்ளும்படி, அந்தந்த இடத்துல அந்தந்த மக்களுக்கு புரியும்படியாக அவன் சொல்றவனே தவிர சொந்த போதனைகளை சொல்றவன் கிடையாது. இப்ப கூட பிரதர் ஜோ பிரசங்கம் பண்ணும்போது பிரதர் சாமுவேல் ஐயா அதை மொழிபெயர்த்து சொன்னாரு. அவர் பிரசங்கி என்ன சொன்னாரோ, அவர் இங்கிலீஷ்ல சொன்னதை அவர் தமிழ்ல மொழிபெயர்த்து சொன்னாரு. அதுதானே தவிர இங்கிலீஷ்ல சொன்ன பிரசங்கம் வேறையாவும் தமிழ்ல சொன்ன பிரசங்கம் வேற மாதிரி இருந்தா ஏதாவது பிரயோஜனமா இருக்குமா? இன்னைக்கு பல பேர் பிரசங்கின்னு சொல்றவங்கெல்லாம் தேவனுடைய